பத்து இட்லி வச்சாலும் தாராளமாக சாப்பிட்ற மாதிரி உடுப்பி ஸ்டைலில் ஒரு சூப்பரான தேங்காய் சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? மணக்க மணக்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒன்று ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க கூட அதிகமாக சாப்பிடுவாங்க. இது பண்ணுறதுக்காக ஒரு சின்ன கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுங்க. ஓரளவுக்கு இது ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து இது கூட அரை கப்பு துருவின தேங்காய், ஒரு துண்டளவுக்கு இஞ்சி, அப்புறமா ஒரு சின்ன பீஸ் புளி, அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம தாராளமாக எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்து போட்டுக்கலாம். நம்மளுக்கு சூப்பராக சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக சட்னி ரெடி ஆயிரும். இது கூட இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்காக ஒரு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் கடுகு, அப்புறமா க உளுத்தம்பருப்பு ஒரு கால் டீஸ்பூன், அப்புறமா கருவேப்பிலை, ஒரு வரமிளகாவை இந்த மாதிரி ரெண்டு மூணு பீஸாக கட் பண்ணி நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இமீடியட்டாக தாளிச்சதையும் இதில் கொட்டி சர்வ் பண்ணிங்க அப்படின்னா மணக்க மணக்க டேஸ்டியான உடுப்பி ஸ்டைலில் நம்மளுக்கு தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஃபுல் டீட்டெயில் வீடியோ வேணும்னா Monis Spicy Kitchen சேனலை செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.